தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்தும் பரிசுத்த ஆவியானவரான தெய்வம் எங்களுக்குள்ளே நிலைத்திருக்கிறவர், வாசம் பண்ணுகிறவர், எங்களை தொடர்ந்தும் என்னையும் உங்களையும் வழி நடத்துவாராக. ஏசாயா பதினோராம் அதிகாரம் இரண்டாவது வசனம். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தருகிற பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளே வந்து வாசம் பண்ணி அவருடைய நோக்கமெல்லாம் அந்த மனிதன், அந்த மனிதனுடைய ஆத்துமா நித்தியத்துக்குள்ளே போக வேண்டும், தேவ சமூகத்திலே போய் சேர வேண்டும், நியாய தீர்ப்பிலே தப்பித்து கொள்ள வேண்டும் என்பதுதான். இதுதான் இயேசுடைய நோக்கம், இதான் ஆவியானுடைய நோக்கம், இதான் பிதாவினுடைய நோக்கம், இதான் அப்போஸ்தலர்கள் பவுலுடைய நோக்கம். எங்களுடைய நோக்கங்கள், ஊழியங்கள், காரியங்கள் தான் வித்தியாசமாக ஆசீர்வாதத்துக்கும் உலகத்திற்கும் பேருக்கும் பெருமைக்கும் புகழுக்கும் இருக்கிறது. ஆனால் ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளே வந்து அவர் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை ஏன் தருகிறார் என்றால், அந்த மனிதன் நித்தியத்து நியாய தீர்ப்பிலே தப்புவிக்கப்பட்டு அந்த நித்திய அக்கினிக்கு அவன் தப்புவிக்கப்பட்டு, நித்திய அந்த நரகத்துக்கு அவன் தப்புவிக்கப்பட்டு அவன் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தருக்கு, வேதத்திற்கு, கட்டளைகளுக்கு, நீதி நியாயங்களுக்கு, அவருடைய வார்த்தைக்கு ஒரு மனிதனை பயப்பட பண்ணுகிறார். அவருடைய வார்த்தைக்கு பயப்படுகிறவன் தான் அந்த வார்த்தையின்படி உணர்வடைந்து வாழுகிறவனாக இருப்பான். அப்படி வாழுகிறவன் தான் நித்தியத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு தகுதி உள்ளவனாயிருப்பான். இதற்காகத்தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை எங்களுக்கு தரும்படியாக எங்களுக்குள்ளே வாசம் பண்ண ஆவியானவர் தொடர்ந்தும் அப்படியாக எங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.